Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஈஸ்வரி இருந்துட்டு எப்படியாவது காவிய மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ் கிட்ட போயிட்டு, இங்கே பாருடா போஸ், நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவனாலாம் எனக்கு தெரியாது, ஆனால் அந்த காவிய பொண்ணு மனசு மாறணும், அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும் அப்படின்றாங்க. மா எப்படிமா முடியும், அவளுக்கு பொய் சொன்னாலே பிடிக்காதம்மா, இப்போ இப்படி ஒரு விஷயத்த கண்ணாலேயே பார்த்துட்டு போயிட்டா, எப்படிம்மா அவளை சமாளிக்கிறது நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா போஸு, நான் ஒரு ஐடியா உனக்கு சொல்றேன், அந்த ஐடியாவை படி நீ பண்ணனா கண்டிப்பா காவி அந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பா அப்படின்றாங்க. அப்படியாம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு போஸோட காதுல நிறைய விஷயம் சொல்றாங்க. அதாவது அந்த ஐடியா அது என்னன்னா, அதாவது நம்ம தாமரையும் சாவித்திரியும் தனியா பேசிக்கிட்டு இருக்கிறத, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அவங்க பேசுனதெல்லாம் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. காட்டின உடனே அம்மா எப்படிம்மா இந்த வீடியோ காட்டினா கண்டிப்பா காவிய மனசு மாறிடுமா, ஆஹ் அது அதே மாதிரியே எனக்கு த குடிக்கிற தண்ணியில வந்து ஏதோ கலந்து கொடுத்துட்டா, அதனாலதான் நான் அப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட எது எது சமாளிச்சு நான் ப பேசிக்கிறேம்மா, இந்த வீடியோ மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவிய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம போஸ் இருந்துட்டு ஒரு மாதிரி பயத்தோடி தான் உள்ள போறாரு. உள்ள போன உடனே போஸை பார்த்த காவியா இருந்துட்டு பயங்கரமா கோவப்பட்டு உள்ள போயிடுறாங்க. உள்ள போன உடனே ஆஹ் நம்ம போஸுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் ஆஹ் அதாவது சிற்றரசு வராரு. வந்த உடனே மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, என்ன விஷயம் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாமா காவியாவை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஆஹ் காவியா இருந்துட்டு பயங்கர கோவமா ஆஹ் ஒரு மாதிரி எதை எதையோ போட்டு உடச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிற்றரசு இருந்துட்டு, எதுக்காக மாப்பிள்ள காவியா இவ்வளோ கோவமா இருக்கான், தெரியல தெரியல மாமா, அதனாலதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, என்னோட பொண்ணுக்கு பொய் சொன்னா பிடிக்கவே பிடிக்காது, அந்த மாதிரி ஏதாச்சும் பொய் சொல்லி வச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, இப்ப போயிட்டு அவங்க கிட்ட நான் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சரிங்க மாப்பிள்ள நீங்க போய் பேசுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸுக்கு பயங்கரமான சந்தோஷம். என்னன்னா இன்னும் வீட்டுல காவியா எந்த விஷயத்தையும் சொல்லல அப்படின்றத நினைச்சு பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவியா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இங்க பாரு காவியா, என்ன என்னோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக என்னோட இங்க பாரு என்னோட ஃபேமிலியில இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணது, பாரு இந்த வீடியோ பார்த்தனா உனக்கு கண்டிப்பா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு காவியாவுக்கும் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகுது. இங்க பாருங்க இது ஏஐ இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு காவியா, நான் எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், நான் குடிக்கிற தண்ணியில ஏதோ கலந்து கொடுத்துட்டாவ, ஏதோ ஜூஸை தான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்களோன்னு நினைச்சு நானும் குடிச்சிட்டேன், அதுல எந்த எதையோ கலந்துதான் இப்படி எல்லாம் பண்ண வச்சிருக்காங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காகவே இதெல்லாம் பண்ணி என்கிட்ட இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. சரி என்கிட்ட அத்தை வந்து பேசுறேன்னு சொன்னாங்கல்ல, என்ன பேசுறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரிக்கு கால் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு மருமகளே, நான் உன்கிட்ட பேசணும்னு நினைக்கவே இல்லை, இந்த விஷயத்தெல்லாம் பண்ணது என்னோட மதனி தான் மதனி தான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு காவியா இருந்துட்டு ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆறாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பையன் பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை, அதுவும் என்னோட கண்ணால பார்த்தப்போ எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுங்களா? இங்க பாரு காவியா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக என்னென்னமோ பண்றாங்க. இதுக்கு முன்னாடியே ஆஹ் இப்படிதான் ஒரு டைமு சேதுவை கல்யாணம் பண்றதுக்காக இப்படி ஒண்ணு பண்ணி வீட்டுல ரொம்ப அசிங்கப்பட்டு நின்றா தெரியுமா, இதெல்லாம் பண்ணவே இதெல்லாம் பண்ண மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு காவிய மனசை எப்படியோ மாத்திடுறாங்க. சரிங்க அத்தை, அந்த பொண்ணை நான் இப்பவே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நீ போஸுக்கிட்ட போனை கொடுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடா நீ காவியை கூட்டிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாங்க. சரிம்மா நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே அந்த அதாவது தாமரையை பார்த்து பேசணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாமரை, ஈஸ்வரி, அதுக்கப்புறம் சாவித்ரி, நம்ம போஸ், இவங்க நாலு பேருமே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு ரொம்பவே கோவமா எ எதுக்காக நீ நீ தான் போஸ் மாமாவை உள்ள வர சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே நான் எதுக்கு வர சொல்லணும், இல்லையே போஸ் போஸு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்டாங்க நம்ம தாமரைக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஆஹா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம போஸ் இருந்துட்டு இங்க பாரு காவியா, நான் எதுவுமே பண்ணாத மாதிரி இவ எப்படியெல்லாம் பேசுறான்னு பாத்தியா, நான் வீடியோ காமிச்சு காட்டினல நீ பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா இங்க பாருங்க இங்க பாருங்க தாச்சி, கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருங்க, இங்க பாருங்க மதனி நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, என்னோட பொண்ணுகிட்ட என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கேட்டே என்ன அமைதியா இருக்க சொல்றீங்களா நீங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அதுக்கப்புறம் காவியா இருந்துட்டு பயங்கர கோவமா இங்க எல்லாருமே அமைதியா இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு இங்க பாரு நீ தான் எல்லாத்தையும் பண்ணதுன்னு எனக்கு தெரியும், இனிமே இந்த மாதிரி வேலை வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு க அடி கன்னத்திலே விட்டுடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம போஸுக்கு பயங்கர சந்தோஷம். இங்க பாரு காவியா, என்னை இந்த அளவுக்கு நம்பினதுக்கு ரொம்ப நன்றிண்ண காவியா, இனிமே நான் மறந்து கூட இப்படியெல்லாம் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாங்க. இங்க பாரு காவியா, கண்டிப்பா நான் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டேன், எனக்கு தெரியாம நடந்த விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. இங்க பாருங்க, என்னோட இது ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால உங்களை மன்னிச்சுட்டு போறேன், இதுவே இன்னொரு டைம் நடந்துச்சு கண்டிப்பா உங்களை உசுரோடே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்ரி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி வந்துட்டு இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க தான் எல்லா வேலையும் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரி வேலை பண்றதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நடுத்தெருவில் நிறுத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தாமரைக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ இந்த கல்யாணம் நிற்கும்னு நான் எதிர்பார்த்தனே, ஆனா இவ இவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கிறாளே, இவன் இவ்வளோ பெரிய பொறுக்கின்னு தெரிஞ்சு இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி கோவத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷத்துல, மா இப்போ காவியாக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா?
கண்டிப்பா காவியை என்னை கல்யாணம் பண்ணிப்பாமா, நான் கண்டிப்பா ஒரு பணக்கார வீட்டு புள்ளையாதாம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, இதுக்கு மேல நீ ஏதாச்சும் பண்ணி வச்ச உன்னை நான் உசுரோடே வைக்க மாட்டேன்டா. யார் என்ன பண்றாங்களன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் உன்னவே உசுரோடே அப்படி கொளுத்திடுவேன் தெரிஞ்சுக்கோ. இந்த மாதிரி வேலை பண்றதெல்லாம் வச்சுக்கிறேம்மா, நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, ப்ளீஸ்மா. இங்க பாருடா, நீ எதுவுமே தெரியாம எல்லாம் பண்ணல, எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்னொரு டைம் எனக்கு காதுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் போ போஸ் இருந்துட்டு எப்படியோ இந்த கல்யாணம் நடந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு அந்த கருப்பசாமி வந்து காப்பி அதாவது ஆஹ் கண்ணு முழிக்க வச்சிருது. எப்படியாவது போயிட்டு ஆதாரத்தை திரட்டு, ஆதாரத்துக்கு திரட்ட வேண்டிய வழியெல்லாம் உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி இருந்துட்டு போஸை எழுப்பி விடுது. அதுக்கப்புறம் போஸ் இருந்துட்டு எழுந்து உட்காந்துக்கிட்டு ஐஸ்வர்யா கொடுத்த மருந்து, அதாவது ஜூஸ்ல என்ன கலந்துட்டு இருந்துச்சு, எதுக்காக ஜூஸை கலந்து என்ன இப்படி இப்படி மயக்கம் போட வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு பயங்கர டென்ஷன். அதாவது சேது இப்படி சேதுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால கண்டிப்பா மாமாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா ஒரு கோடி ரூபாவை கொடுக்கறத கொடுக்கவே மாட்டாரு, அந்த ஒரு ஒரு கோடி ரூபாய் நமக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி பிளான் போட்டுட்டே இருக்காங்க. இப்போதைக்கு அவரு அவனை தூங்க வச்சிருக்கோம், இதுக்கு மேல நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த போஸ் இருந்துட்டு போயிட்டு, மா என்னம்மா எதுக்காக இங்கக்கும் அங்கக்கும் நடந்துகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடா நீ பண்ணி வச்ச வேலையில என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பாத்தியா, இங்க பாருமா அதுதான் பிரச்சனை இல்லாம முடிஞ்சிருச்சுல விடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடா இன்னும் பிரச்சனை முடியல, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை நம்ம தலையில கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா க அப்படி என்னம்மா தலை போற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா இங்க பாருடா அந்த சேதுக்கு நீ மருந்து கொண்டு வரலன்னு தெரிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம போஸுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுதுமா, என்னம்மா சொல்ற? ஆமாடா இந்த விஷயத்த ஐஸ்வர்யா தான் என்கிட்ட வந்து சொன்னா, சொன்னதுல இருந்தே ஒரு மாதிரி பதட்டமாவே இருந்துச்சு. இந்த விஷயத்த ஆஹ் சொல்லிடு, அதாவது போயிட்டு மாமா கிட்ட சொல்லிடுவானோன்னு நினைச்சு ஆஹ் நம்ம சித்ராவும் நானும் சேர்ந்து அவங்க ஜூஸ் குடிக்கிறதுல மயக்க மருந்தை கலந்து தூங்க வச்சிருக்கோம்டா. இப்போதைக்கு அவன் தூங்கிட்டு இருக்கான், இதுக்கு மேல அவன் எந்திரிச்சானா கண்டிப்பா பிரச்சனையாயிடும்டா. இப்போ என்ன பண்றதுன்னு ஏது பண்றதுன்னு தெரியாம எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவிய பயங்கர கோவத்துல இருக்காங்க. என்னதான் போஸ் வந்து ஆதாரத்தை காட்டி என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலையும் ஆஹ் ஏதோ ஒரு பக்கம் கஷ்டத்துலதான் இருக்காங்க. இப்படி ஒரு பையனை என்னை என் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா போல்டான பொண்ணு தான். ஆஹ் எதுக்காகனா நம்ம சிற்றரசு எதுக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இங்க பொண்ணு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. என்னன்னா அந்த அமைச்சர் பதவியை தான் எடுத்துக்கணுன்றதுக்காக தன்னோட பொண்ணோட வாழ்க்கையே பணைய வைக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு சிற்றரசு கிட்ட சொல்றாங்க. இங்க பாருமா, நம்ம எதுக்காக இந்த கல்யாணத்தை பண்றோம்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? அதை நான் அந்த அமைச்சர் பதவிக்காக தானே இந்த நம்ம கல்யாணத்தை பண்றோம், அது உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையாம்மா? அப்பா எனக்கு ஞாபகம் இருக்குப்பா, ஆனா இப்படி ஒரு பொறுக்கியா இருப்பான்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, நம்ம என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து அதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும். ப்ளீஸ்மா அப்பாக்காக இது மட்டும் செய்யறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருப்பா, உங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த விஷயத்த ஒத்துக்கிறேனே தவிர வேற யாருக்காகவும் இல்லப்பா. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. ஆனா உங்களுக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு ச சம்மதிக்கிறேம்மா ஆஹ் அப்பா அப்படின்றாங்க. இங்க பாருமா, கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையை இப்படியெல்லாம் நம்ம விடக்கூடாது. கண்டிப்பா அவனை அந்த மாப்பிள்ளைய திருத்திடலாம் சரியா. இங்க பாருங்கப்பா, அவன் திருந்துற மாதிரி எல்லாம் தெரியலப்பா, அவன் ரொம்ப பொறிக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. இங்க பாருமா, அவன் எப்படி அவனால இருந்துட்டு போறான். ஆனா நமக்கு என்ன தேவை, நமக்கு அந்த அமைச்சர் பதவி தேவை. எப்படியாவது நம்ம அந்த அமைச்சர் பதவியை நம்ம பக்கம் வர வைக்கணும். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. ஆஹ் அப்பா நீங்க கவலையே படாதீங்க, அந்த அமைச்சர் பதவி உங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவியாவும் பிளான் போட்டபடியே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் வந்து நம்ம அமைச்சருக்கு தெரிஞ்சா பயங்கரமா வருத்தப்படுவாரு வருத்தப்படுவாரு. அது மட்டும் இல்லாம பயங்கர கோவமும் படுவாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சித்ரா இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட போயிட்டு, அம்மா இங்க பாருமா, கண்டிப்பா போஸ் நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் எழவே மாட்டான், அப்படி ஒரு தூக்கம் தெரியுமா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆனா சாமியே வந்து நம்ம போஸை அதை சேதுவை எழுப்பி விட்ட விஷயம் நம்ம சித்ராக்கும் ஆஹ் ஈஸ்வரிக்கும் தெரியாது போல. அதனாலதான் இப்படி ரொம்பவே தைரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, இந்த கல்யாணத்தை நடக்கிறத யாராலையும் தடுக்கவே முடியாது. அந்த தாமரைக்கு கொடுத்த அடியில அவ ரொம்ப அரண்டு போயிட்டு உக்காந்துட்டு இருக்காமா. இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரி அத்தையும் பயங்கர ஷாக்ல இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருடி, கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் நம்ம சும்மாவே விடக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா இந்த கல்யாணம் முடியட்டுமா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்குது. இந்த கல்யாணம் முடிஞ்சுட்டா கண்டிப்பா அவங்கள ஏதாச்சும் பண்ணி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. சரிடி சரிடி, இந்த கல்யாணத்துக்கு நிறைய வேலை இருக்கு, நம்ம போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராஜாங்க இருந்துட்டு இந்த கல்யாண பிஸியில ரொம்பவே ஆஹ் பிஸியா இருக்காரு. அதுக்கப்புறம் சன்னாசி கிட்ட போயிட்டு, இங்க பாரு சன்னாசி, இந்த கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா? இந்த கல்யாணத்துல எந்த குறையுமே இருக்கக்கூடாது. கடைசி நேரத்துல இது இல்லை அது இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது, எல்லாமே ஆஹ் எல்லாமே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதாவது ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம ராஜாங்க வந்துட்டு கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க வந்துட்டு எல்லார்கிட்டையும் போயிட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாம் உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்க, அப்படி இல்லையா இப்போவே வாங்கிக்கலாம், அப்புறமா நாளைக்கு போயிட்டு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு மோகனா கிட்ட போயிட்டு, இங்க பாரு மோகனா, உனக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் ஏன் மோகனா அப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க எனக்கு ஏதோ ஒரு மனசு ஓரத்துல ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு, என்னன்னு தெரியலங்க அப்படின்னாங்க. இங்க பாரு மோகனா, மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, எதுவும் நடக்காது, நல்ல நல்லதாவே நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமான ஒரு கஷ்டத்துல ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ மோகனா இப்படி சொல்லிட்டாளே, இப்படி செஞ்சுட்டாலே, இவளை என்ன சொல்லி நம்ம சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு மோகனா கிட்ட போயிட்டு, இங்கே பாரு மோகனா, எதை நினைச்சும் நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மோகனா இருந்துட்டு, இங்க பாருங்க, என் மனசுல தோணுதை செஞ்சு சொன்ன, வேற எதுவும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி இருந்துட்டு அதாவது சேது அது சேதுவை இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தனத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாரு தனம், சே மாமா இன்னும் வரவே இல்லையே, எதுக்கு நான் எப்போ பாரு இந்த வீட்லயே தான் அப்பப்போ வந்து போயிட்டே இருப்பாரு, ஆனா இப்போ இப்போ பாரு ஆளே காணோம், ரொம்ப நேரம் ஆச்சு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னக்கா மாமாவை ரொம்ப மிஸ் பண்றியா அப்படின்றாங்க. இங்க பாருடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயமா பேசணும், ஆனா அவரை காணோம், நீ போயிட்டு பெரிய வீட்டுல போய் கூட்டிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ சரிக்கா, உனக்காக நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீட்டுக்கு போயிட்டு பாட்டி கிட்ட கேக்குறாங்க. பாட்டி, அம்மா மாமா எங்க பாட்டி, பா ரொம்ப நேரமா வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவன் மேலுக்கு போ மேல் ரூமுக்கு போனவன் இன்னும் கீழே வரலமா, போயிட்டு பார்த்துட்டு வா அவனை, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கானே எனக்கு தெரியலமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மேலே போறாங்க. மேலே போன உடனே சேது உட்காந்துக்கிட்டு எதையோ யோ மும் அதாவது ரொம்பவே உம்மரமா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம தனம் இருந்துட்டு, மாமா என்னாச்சு மாமா, எதுக்காக இப்படி உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா நம்ம தனம் பேசுறது எதுவுமே நம்ம சேது காதுல விழவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே கோவமா போயிட்டு ரொம்பவே கோவமா ஆக்ரோஷமா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா தனத்துக்கு ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது நம்ம தனம் இருந்துட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டே கீழே ஓடி வராங்க. ஓடி வந்த உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, ஏ என்னடி ஆச்சு, எதுக்காகடி இப்படியே பயந்துக்கிட்டு ஓடி வர? இல்ல மச்சி, மேல மேல மாமா எந்த நிலைமையில இருக்காரு, ரொம்பவே ஆக்ரோ ஆக்ரோஷமா ஏதோ எதை பத்தியோ யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வாங்க அம்மாச்சி என்னன்னு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மாச்சி, மோகனா, மலர் இவங்க மூணு பேருமே மேலே போறாங்க. மேலே போயிட்டு சேது உக்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ சேது என்ன என்ன சேது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனா ஒரு பக்கமும், அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு, டே சேது, ஐயா சேது என்னையா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் யாரு கேட்டோம் எ என்ன கேள்வி கேட்டோம் பதில் சொல்லாம நம்ம சேது இருந்துட்டு அமைதியா இருக்கவும் நம்ம சேது அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேதுவை பேச சொல்லி எல்லாருமே ஆஹ் அதாவது தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா சேதுக்கோ எதுவுமே கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்பவே ஆக்ரோஷமா ஆஹ் ரொம்ப அதாவது சாமி வந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்பத்தாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டே சேது என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் சாமியை வந்தது, நான் கருப்பசாமி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம அதாவது யாரு நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க இங்க பா கருப்பசாமியா, எதுக்காக கருப்பசாமி இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இந்த வீட்டுல நடக்கிற பிரச்சனை அப்படி, இந்த இந்த வீட்டுல சுபகாரியம் நடக்கிறது தடப்படும் தடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம மோகனா இருந்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. எனக்கும் காலையில இருந்து இப்ப இப்படிதான் தோணுச்சு தோணிட்டே இருந்துச்சு, ஆனா இப்போ இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அதாவது மோகனா இருந்துட்டு அவங்க அத்தை கிட்ட, அங்க பாருங்க அத்தை, ஆஹ் கண்டிப்பா இதுல ஏதோ பிரச்சனை இருக்குது, நம்ம ஏதாச்சும் கண்டுபிடிச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஏய் கொஞ்ச நேரம் இருடி அப்படின்னு சொல்லிட்டு எது என்ன பிரச்சனை இருக்கு, என்ன தடை ஏற்படும், ஏதாவது தெரியுமா கருப்புசாமி, ஏதாச்சும் ஆஹ் அதாவது ஏதாச்சும் இந்த அந்த குடும்பத்துக்கு ஆஹ் ஏதாச்சும் அசம்பாவிதம் ஏற்படுற மாதிரி ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இந்த குடும்பத்துல கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு உயிரிழப்பு இருக்கும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மோகனாக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் அதாவது பா அப்பதான் இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாரு சாமி, இந்த இந்த குடும்பத்துல இருந்து எந்த உயிருமே போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்றது சாமி அப்படின்றாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மோகனாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அத்தை நான் காலையிலேயே மாமா கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த பத்தி பேசிட்டேன், இந்த கல்யாணம் நடந்தே ஆகணுமான்னு கேட்டேன், ஆனா எனக்கும் காலையில இருந்து இப்படிதான் தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டா மலரும் ஆஹ் நம்ம ஆஹ் மலர் அதாவது யாரு தனம் இருந்துட்டு மலர்கிட்ட இங்க பாருக்கா, என்னக்கா இப்படியெல்லாம் பே சொல்லுது சாமி, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தனம், எனக்கே எதுவுமே புரிய மாட்டேங்குது, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கும் தெரியல, கொஞ்ச நேரம் இரு பொறுத்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கருப்பசாமி இருந்துட்டு நீ கல்யாணம் பண்ணி ஆஹ் கல்யாணம் க பண்ணிக்கிற போறவன் ரொம்ப தப்பானவன், அவன் பண்றதெல்லாம் தெரிஞ்சா நீங்க கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்க. அதுக்கப்புறம் என்ன தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு நீங்களே அதை சொல்லிட்டா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா வழி சொல்லதான் முடியும், அது ஆஹ் அதுக்கு ஆஹ் அதுக்குன்னு நான் எதுவுமே பண்ண முடியாது, அதுக்கு அது சரி பண்றதும் பண்ணாததும் உங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மோகனா இருந்துட்டு சேதுவை பிடிச்சிக்கிட்டு சேதோ சேதோ என்னாச்சு சேதோ எழு சேதோ அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு எழுந்து உட்கார்றாரு. உட்காந்த உடனே மா என்னாச்சுமா எனக்கு, எதுக்காகம்மா நான் இப்படி இருக்கேன், எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சேது உனக்கு எதுவும் ஆகல சேது, உனக்கு உன் மேல சாமி வந்துச்சு, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேதுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. மா என்னம்மா சொல்லுச்சு சாமி வந்து என்ன சொல்லுச்சு, ஆஹ் போஸை பத்தி ஏதாவது சொல்லுச்சா, போஸ் கல்யாணத்தை நிறுத்த சொல்லுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சேது சொல்ற, ஆஹ் நீ சாமி சொன்னதெல்லாம் அப்படியே சொல்றியே. இல்லம்மா ஆஹ் அவன் ஏதோ தப்பு பண்ணிருக்கான்னு மட்டும் எனக்கு தோணுதுமா அப்படின்றாங்க. இங்க பாரு சேதோ, உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லு சேதோ அப்படின்றாங்க. மா நான் சொல்லுவேன், ஆனா நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னா எனக்கு தெரியாது, ஆனா ஆஹ் நம்ம அப்பா உசுரெல்லாம் காப்பாத்துனது போஸ் தானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அது மட்டும் இல்லம்மா அப்படின்றாங்க. இதை கேட்டா அப்பத்தாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. என்னையா சேது சொல்ற, நீ என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாருங்க அப்பத்தா, நான் போஸுக்கு ஒரு பார்ட்டி வைக்க பார்ட்டி வைக்கும் போது அவன் குடிச்சிட்டு வளர்னதால தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சது. ஆஹ் இந்த விஷயத்த பத்தி தமிழ்கிட்டே போய் பேசின, தமிழும் அதே தான் சொன்னா, இந்த நம்ம அப்பாவை உயிரை காப்பாத்தினது யாரு தெரியுமாமா, தமிழ் தான் நம்ம அப்பா உயிரவே காப்பாத்திருக்கா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம மோகனாக்கு பயங்கரமா சந்தோஷமாகுது. என்ன என்ன செய்து சொல்ற, நீ சொல்றத கேட்டா என்னால நம்பவே முடியல, என்னாலையும் நம்ப முடியறதில்லதான். ஆஹ் போஸு காட்டுக்குள்ள போயிட்டு மருந்தால மருந்து எதுவுமே கொண்டு வரல, அவன் எப்படி மருந்தை கொண்டு வந்தான்னு நான் சொல்லவா? தமிழ் மருந்தெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டு மருந்தை கொண்டுட்டு வந்திருக்கப்போ ஆஹ் அதாவது தமிழோட தலையிலே கட்டிய வச்சு அடிச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் இவன் புடுங்கிட்டு வந்திருக்காமா, அப்படிதான் ஆஹ் போசு பையன் மருந்தை கொண்டு வந்திருக்கான். தகுதியே இல்லாத ஒருத்தனுக்கு பாராட்டும் புகழும் எப்படிம்மா கொடுக்க முடியும்? அவனுக்கு கண்டிப்பா இது எதுவுமே கிடைக்க கூடாது, எதுவுமே நடக்க விட மாட்டேமா, கண்டிப்பா அப்பா யார்கிட்டயுமே ஏமாற விட மாட்டேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆக்ரோஷத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரு சேது, இப்பதான் அவன் அவன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இந்த நேரமா பார்த்து நம்ம இந்த விஷயத்த பத்தி சொன்னா கண்டிப்பா ஆஹ் ராஜாங்க இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க அப்படின்னாங்க. இங்க பாருமா, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, ஆனா அப்பா யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது, அது மட்டும்தான் எனக்கு கவலையே அப்படின்றாங்க. இங்க பாரு சேது, ஆஹ் நம்மளால இந்த கல்யாணம் நிக்க கூடாதுன்றது மட்டும்தான் என்னோட எண்ணமே தவிர வேற எதுவும் இல்லை. இங்க பாருமா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறத பத்தியெல்லாம் நான் பேச போறது கிடையாது. ஆனா போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறத பத்தி யாரும் எந்த விஷயம் யாரும் எதுவுமே சொல்லக்கூடாது, அதே மாதிரி அப்பாவும் அவனுக்கு இந்த விஷயத்த பண்ணவே கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சரியா சேது, இப்ப என்ன பண்ண போற? ஏதாச்சும் ஆதாரம் இருந்தா மட்டும்தானே நம்ம நிரூபிக்க முடியும். அந்த ஆதாரத்தை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த ஆதாரம் மட்டும்தான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எப்படியாவது அந்த ஆரத்தை ஆதாரத்தை நான் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு யோசனையில தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. அந்த புடுபுடிக்காரன் சொன்ன மாதிரியே இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நினைச்சு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் நடத்தி முடிச்சிடணும், இந்த கல்யாணம் நடக்கலைன்னா கண்டிப்பா நான் கண்டிப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவான், அதாவது நம்ம வாழ்க்கையே பிச்சைக்கார வாழ்க்கையா மாறிடும், அந்த இதுக்கு நம்ம விட்டுறவே கூடாது, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போஸு ஆஹ் காவியா நம்மளை பத்தி கரெக்டா புரிஞ்சிருப்பாளா, நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருக்க மாட்டாளான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாவித்திரி சாவித்திரி இருந்துட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு ஒரு ஐடியாவை பண்ணா நம்மளுக்கே அது பேக் ஃபயர் ஃபயர் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல, ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாவித்திரி இருந்துட்டு இங்க பாரடி தாமரை, இப்படி நம்மளை உன்னை அடிச்சவளை நம்ம சும்மாவே விடக்கூடாதுடி, அவளை ஏதாச்சும் பண்ணி ஆகணும், அவ வாழ்க்கைக்கு நல்லது ஒண்ணு பண்ணா அவ நான் எக்கேடு கெட்டு நாசமா போ நாசமா போவேன், சாக்கடையில் தான் வந்து விழுவேன்னு அவ அவளுக்கு ஒரு அவளுக்கு அந்த மாதிரி எண்ணம் இருந்திருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அவ கண்டிப்பா இந்த மாதிரியே போகட்டும் விடு, அவ வாழ்க்கை நாசமா போட்டும், கண்டிப்பா போஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமெல்லாம் இருக்க முடியாது, போஸும் அடிமையா அடிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ போறான், அதெல்லாம் பார்த்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படலாண்டி அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, இப்போ அவங்க வந்து அவங்க கல்யாணம் நடந்து அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லைன்னு தெரியல. இப்போ உன்னோட மனசை தேத்துறதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்றாங்க. வேற என்னடி பண்ண சொல்ற, வேற என்ன பண்ண சொல்ற, இப்படி எல்லாம் நடந்து போச்சு, நம்ம என்ன பண்றது, இந்த கல்யாணம் எப்படியாவது நிருந்து நின்றும்னு நினைச்சு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு இப்படி ஒண்ணு நடக்கும்னு நினைச்சு கூட பாக்கலடி நானு அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு இருந்துட்டு சேது கிட்ட போயிட்டு, இங்க பாரு சேது, இ- இதை பத்தி எந்த ஆதாரமும் யாருக்கிட்டையுமே கிடைக்காது. ஆஹ் நமக்கு இருக்கிற ஒரே ஒரே ஒரு ஆதாரம் தமிழ்ச்செல்வி மட்டும்தான். தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு போயிட்டு மாமா கிட்ட நிறுத்தி நடந்த விஷயத்தெல்லாம் மாமா கிட்ட சொல்லுவோம். மாமா அதுக்கப்புறம் அதாவது அதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்தெல்லாம் மாமா பாத்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சேது இருந்துட்டு, மாமா இதெல்லாம் சரியா வருமா, போயிட்டு ஃபர்ஸ்ட் நீ தமிழ் கிட்ட பேசு, தமிழ் கிட்ட பொய்யெல்லாம் சொல்ல சொல்லாத, அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் மாமா கிட்ட சொல்ல சொல்ல, மாமா வந்து அதுக்கப்புறம் கண்டிப்பா ஒரு நல்ல முடிவா தான் எடுப்பாருன்னு எனக்கு தோணுது. உனக்கு என்ன தோணுதுனால எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா மாமா ஒரு நல்ல ஒரு முடிவா தான் எடுப்பாருன்னு எனக்கு கண்டிப்பா தோணுது. நீ என்ன சொல்ற சேது அப்படின்றாங்க. கண்டிப்பா கண்டிப்பா மாமா, நம்ம இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயத்த பண்ணலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு தமிழ் செல்வி கிட்ட போறாங்க. போன உடனே தமிழ் செல்வி கிட்ட, இங்க பாரு தமிழ், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்பா யாருக்கிட்டயுமே ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். காட்டுக்குள்ள நீ என்னென்னலாம் பண்ண, உனக்கு என்னென்னலாம் நடந்துச்சுன்னு மட்டும் வந்து அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னால எந்த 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 வகை வகையிலும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்துல நான் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லல. ஆனா நீங்க இவ்ளோ கெஞ்சி கே அதாவது இவ்ளோ கேட்கிற போது கண்டிப்பா நான் வந்து சொல்றேங்க அப்படின்றாங்க. தமிழ் ரொம்ப நன்றி தமிழ், ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, மாமா மேல எனக்கும் அக்கறை இருக்குது, மாமா யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாதுன்னு எனக்கும் தோணுதுதான், அதனாலதான் இப்போ நான் வரேன் நல்லா சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கருப்பு, சேது, நம்ம தமிழ் இவங்க மூணு பேருமே ராஜாங்கத்துக்கிட்ட போறாங்க. ராஜாங்கத்துக்கிட்ட போனவும் ஆஹ் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, என்ன கருப்பு என்ன எல்லாம் மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஆஹ் நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, ஆஹ் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, என்னம்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, ஆஹ் அதாவது நம்ம அதாவது காட்டுக்குள்ள போயிட்டு மருந்து எடுக்கிற விஷயத்த பத்தி தான் பேசணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னம்மா இதை பத்தி என்ன விஷயம் பேசணும்? ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம கருப்பு இருந்துட்டு, இங்க பாருங்க ஐயா, ஆஹ் இங்க பாருங்க மாமா, இந்த விஷயத்த பத்தி ஏன் பேசணுமா, ஆஹ் போஸ் இந்த மருந்தை கொண்டு வரலத கொண்டே வரல, ஆஹ் எதுவுமே பண்ணாம இப்படி ஒரு குறுக்கு வழியில போயிட்டு எல்லாத்தையும் மருந்தெல்லாம் கொண்டு வந்தேன்னு தா தானா பீத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு ரா ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு காட்டுக்குள்ள நடந்த விஷயத்தெல்லாம் ஆஹ் அதாவது ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இந்த விஷயத்த எப்படியாவது உங்ககிட்ட தெரிவிக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன். அதே மாதிரி நீங்க யார்கிட்டயும் ஏமாறவே கூடாது. செய்யாத அதாவது எந்த விஷயமும் செய்யாத ஒருத்தனுக்கு நீங்க எதுக்காக ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும், நீங்க அந்த ஒரு ரூபாய் கூட யாருக்குமே கொடுக்க கூடாதுப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சேது சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்றாங்க. ஆமாப்பா, இந்த விஷயத்துல ச- அதாவது எங்களுக்கு ரொம்ப நிறைய தேடிட்டோம், ஆதாரம் என்ன எதுவுமே கிடைக்கல. கடைசியா எங்களுக்கு இருந்தது தமிழ்ச்செல்வி மட்டும்தான். தமிழ்ச்செல்வி ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்தா. அந்த கஷ்டத்தை நானும் என் என்னோட கண்ணால பார்த்தேன். அப்படி இருந்தும் அவளுக்கு மருந்து கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டிருந்தேன். ஆஹ் கட கடைசியில காட்டுக்குள்ள மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருந்தா. நான் தான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்க வந்துட்டு என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்.